அப்புறம்
சுரேஷ், தமிழ் கலாச்சாரம் எல்லாம் தெரிந்ததை போல் நடிக்கும் ஒரு சராசரி தமிழன். ஸ்டீவ் சரவணன், தமிழ் கலாச்சாரத்தில் இவருக்கு பிடித்ததை மட்டும் ஏற்றுக்கொள்வார். இன்று இருவருக்கும் ஒரு போராட்டம். இதில் யாருக்கு வெற்றி?
என்னலா ஸ்டீவ், மெசேஜ்லாம் பண்ணீங்க, தமிழ் நியூ இயர்னு சொன்னீங்க, இங்கே உட்காந்துருக்கீங்க பிளாக்கில்.
எஸ்எம்எஸ்லாம் சும்மா ஃபன்னுக்கு பண்றதெல்லாம். இப்பெல்லாம் யாரெல்லாம் தமிழ்லாம் கொண்டாடுறா?
நல்லா பிரதர், உங்களுக்கு தான் தெரிய மாட்டேது. என் வீட்டில் கூட நான் காலங்காலத்தில் ஏந்திரிச்சு சாம்பிராணிலாம் போட்டு மாலைலாம் கட்டி வீட்டில் கூட கோலம்லாம் போட்டிருந்தாங்க பாருங்க.
நீங்க தான் செஞ்சீங்களா? என்னடா இது, இப்பெல்லாம் யாரெல்லாம் கொண்டாடுறா?
நல்லா உங்களுக்கு தான் நினைக்கிற நம்பிக்கை இல்லைல்ல. நீங்கள் நம்பன்னா பாருங்க, நம்ம இந்த பிளாக்ல வந்து கண்டிப்பாக தமிழ்லாம் இருப்பாங்க பாருங்க. நம்ம மேலே போவோம், மாலைலாம் போட்டிருக்காங்களா, அதே சமயத்தில் வந்து கோலம்லாம் போட்டிருக்காங்க, நம்ம செக் பண்ணலாம் பாருங்க.
சரிலா, உங்க ஆசை ஏன் கெடுப்பான, மேல போய் பார்ப்போம், யார் தான் கொண்டாடுறா பார்ப்போமே.
ஓகே, நம்ம செக் பண்ணுறோம்லாம், வாங்க நம்ம மேலே போவோம்.
இல்லையா? இந்த வீட்டுல பாருங்க எவ்வளவு சாமி படம்லாம் இருக்கு. இவங்களே கொண்டாடல ப்ரோ தமிழைய.
ஓகே, நம்ம வேற வீட்டுக்கு போய் பார்ப்போம்லாம். இது வந்து மேபி மொதல் வீடா இருக்கும்லாம்.
ஆனா
நம்ம ரெண்டாவது வீட்டுக்கு போய் பார்ப்போம்லாம். எல்லாம் தமிழ் வீட்டுல வந்து பிஸியா இருப்பாங்க.
இவ்வளவு பெரிய வீட்டுல பாருங்க நல்லா சாமி படம்லாம் இருக்கு. இவங்களே
ஓகே, நம்ம வேற வீட்டுக்கு போவோம். அங்கிட்டு இருக்காங்க, வாங்க போவோம்.
சரி சரி அங்க போவோம்.
ஓகே
பாருங்க ப்ரோ, இந்த வீட்டுல யாருமே கொண்டாடல. ஒரு கோலம் இல்லை, மாயில இல்லை, ஒண்ணுமே இல்லை ப்ரோ. இந்த வீட்டுல தமிழே கொண்டாடல.
ஓகே, நான் உங்களுக்கு ப்ரூஃப் பண்றேன். இன்னும் ஒரு வீட்டுக்கு போவோம். ஓகே ஓகே, இன்னும் ஒரு வீட்டுக்கு போவோம்.
ஓ, ரெண்டாவது வீட்டுக்கு வந்துட்டோம். ஒன்னும்
நான் உங்களுக்கு ப்ரூஃப் பண்றேன். கண்டிப்பா வந்து அவங்க வந்து கொண்டாடுறாங்க.
சரி ஓகே, கடைசி இன்னும் ஒரே ஒரு வீடு போறோம்.
ஓகே, போறோம்.
மாயில இருக்கணும், கோலம் இருக்கணும், வீட்டுல கொண்டாடிக்கிட்டு இருக்கணும். ஓகே
ஓகே, கண்டிப்பா இருக்கு. ஓகே, நான் உங்களுக்கு ப்ரூஃப் பண்றேன்.
அங்க போவோம்.
ஓகே, வாங்க. ஓகே, தமிழ் வீடு இருக்கா? ஓகே, பாத்தியா மாயெல்லாம் கட்டிருக்காங்க. Okay, right right. பாத்தீங்களா பிரதர், மாயெல்லாம் கட்டியிருக்காங்க, பூசணிக்காலாம் இருக்கு பாரு. கண்டிப்பா வந்து இவங்க வந்து கொண்டாடி இருப்பாங்க. சொன்னால.
பிரதர் நல்லா பாருங்க, இது அட்லீஸ்ட் ஒரு ஒன் இயர் பிஃபோர் கண்ண மாயல கண்ண பூசணிக்கா. இன்னைக்கு யாரும் செய்யல பாருங்க, காஞ்சி கிடக்குது. இதெல்லாம் இல்ல, இவங்களும் செலிப்ரேட் பண்ணல.
ஆமா ப்ரோ,
தமிழ் நியூ இயர் தமிழவங்க யாரும் செலிப்ரேட் பண்றது இல்ல.
ஆமா ப்ரோ, ஏதோ ஒரு மாதிரியா தான் இருக்கு. அப்புறம் நீங்க வாங்க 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 ப்ரோ, நான் உங்களுக்கு சொல்றேன்.
இல்ல யார் யார் யார்
வாங்க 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 வாங்க.
ப்ரோ சொன்னா இல்லையா, எவங்க வீட்லயுமே இப்பெல்லாம் தமிழை கொண்டாடுறது இல்ல.
இல்ல பிரதர், அவங்க நேரம் பத்தாதனால வந்து காலையில சாம்பிராணிலாம் போட்டிருப்பாங்க. வேலைக்கு போயிட்டு அதோட வந்து கோயில வந்து கண்டிப்பா போயிருப்பாங்க.
ஓகே, நீங்க சொல்ற சரிதான். கொண்டாடினாங்கன்னா தோரணம் கட்டிருப்பாங்க இல்லையா, மாயலை கோலம் மட்டும் போட்டிருப்பாங்களா இல்லையா, ஒண்ணுமே இல்லையே.
ஏன்னா அது சிங்கப்பூர் லைஃப் ஸ்டைல், அவங்க எல்லாம் வேலைக்கு போய் ஆகணும். கண்டிப்பா வந்து கோயில வந்து கொண்டாடி இருப்பாங்க. நான் ஓகே, நான் உங்களுக்கு உங்களுக்கு ப்ரூஃப் பண்றேன்.
என்ன ப்ரோ?
கோயில போயிட்டு ஒரு நாலு பேர் சொல்லி கேட்போம். நம்ம வந்து தமிழ் நீங்க வந்து இப்படி நம்ம ட்ரை பண்ணுவோமா?
சரி, தமிழ்லயும் அங்க கோயிலை போயிட்டு யாருமே கொண்டாடலன்னா
ஓகே, அப்ப நான் ஒத்துக்கிறேன்ல, உங்க இதுக்கு நான் வரேன். ஓகே, ஆனா கண்டிப்பா இருக்கும். அப்படி கொண்டாடுறாங்க.
சரி வாங்க அங்க போய் பார்ப்போமே.
ஓகே, வாங்க வாங்க போவோம்.
இன்னைக்கு தமிழ் புத்தாண்டுங்கிறதுனால நம்ம சைவம் இன்னைக்கு மரக்கறி சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டோம் வீட்டில். அப்புறம் இப்போ சாமி கும்பிட வந்திருக்கோம். குடும்பமாக கொண்டாடும் போது ரொம்ப நல்லா இருக்குது தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டு வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னாக்கா வந்து நம்ம சின்ன பிள்ளையா இருந்தப்ப நம்ம பெ பெற்றோர்கள் என்ன சொன்னாங்களோ அந்த மாதிரி தான் நம்ம வளர்ந்தோம். அப்படிங்கும்போது நான் வந்து தமிழ் புத்தாண்டை வந்து விட்டு கொடுக்காம கொண்டாடினா தான் என் பிள்ளை நாளைக்கு வந்து கொண்டாடும். அப்படிங்கும்போது நம்மளுடைய பாரம்பரியம் நம்ம தமிழ் புத்தாண்டுங்கும் போது அதை விட்டு கொடுக்காம கொண்டாடுறது தான் சரின்னு நான் நினைக்கிறேன். இந்த வருஷம் கர ஆண்டு.
தமிழ் புத்தாண்டு காலையில் என்ன இப்போ பொதுவாக நம்ம சாமி எந்திரிச்சு காலையில் சாமி கும்பிட்றதுக்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாக நம்ம கோயிலில் வந்து எல்லாம் பாலாபிஷேகம் பண்ணுறதுக்காக வந்து பால்கள் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஏறு, அதாவது உழவர்கள் வந்து ஏறு பிடிச்சி என்ன பண்ணுவாங்க, காலைல ஒரு எல்லார் எல்லார் வீட்லேயும் ஏறு இருக்கும். பட் இந்த இந்த சமூகத்தில் வந்து இந்த கலாச்சாரத்தில் வந்து நவீன முறைகளை வந்து இந்த டிராக்டரு அது இது இதுன்னு வந்துருக்குது இப்போது. ஸோ அதனால் இப்போ வந்து ஏ அந்த காலத்தில் நான் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஐ மீன் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நான் சொல்கிறது. ஏன்னா நான் இங்கே வந்து பதினஞ்சு வருஷம் ஆகிக்கிட்டு. ஸோ அதனால் வந்து க பதினஞ்சு வருஷம் வருஷத்துக்கு முன்னால் நான் எங்கள் அப்பா எல்லாம் எல்லாமே குடும்பத்தோடு ஒரு ஒரு செம்பில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போய், ஏன்னா சித்திரை மாதத்துல ரொம்ப வறட்சியாக இருக்கும். ஸோ அதனால் அது அவ்வளோ இது இருக்காது, மழை இருக்காது. ஸோ அதனால் தண்ணி எடுத்துகிட்டு போய் செம்பில் தண்ணி எடுத்துகிட்டு போய் கொஞ்சோண்டு என்ன பண்ணுவோம், நெல் எடுத்துகிட்டு போவோம். எடுத்துகிட்டு போய் ஏறு பிடிச்சி ஒரு நாலு ரவுண்டு அஞ்சு ரவுண்டு இது பண்ணிவிட்டு அந்த ச தண்ணியை செம் நெல்லை போட்டுட்டு அது மேலே தண்ணியை ஊற்றி வச்சுட்டு சாமி சூரியனை பார்த்து சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து சமையல், அதாவது இன்றைக்கி வந்து சைவம் தான் எல்லாமே சமைப்பாங்க. ஸோ அதே மாதிரி மத்தியானத்துக்கு எல்லாம் சைவம் எல்லா வகையான, அதான் ஒரு நாலஞ்சு வகையான காய்கறிகள் அந்த மாதிரி இது பண்ணி அப்பளம் பாயாசம் அந்த மாதிரி அந்த மாதிரி இதில் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாயங்கால நேரங்களில் இந்த குழந்தைங்கள ஸ்கூல் குழந்தைங்கள் போய் ஒரு இடத்துல வந்து ஒரு விளை விளையாட்டு அந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணி இது பண்ணுவாங்க நிகழ்ச்சினா. காலைல ஒரு எப்பவும் ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறோம்னா இன்றைக்கி ஒரு நாலு நாலரை மணிக்கு எந்திரிச்சு காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டில் நல்லா தீபம், அதாவது நெய் தீபம் போடுவாங்க அன்றைக்கி சொல்லி நெய் தீபம் போட்டு விளக்கு சாமி கும்பிட்டு ஆனால் கா கால் கோயிலுக்கு வந்து பால் அபிஷேகம் எப்பவும் அஞ்சரை மணிக்கு இந்த எல்லா கோயில்லையும் இருக்கும். பட் அதே மாதிரி கோயிலுக்கு வந்து பால்கள் வாங்கி கொடுக்குறது எப்பவும் வழக்கம், வாங்கி கொடுக்குறது வழக்கம். அதை இந்த இந்த முறையும் அந்த மாதிரி முடியலை, என்னால் வர முடியலை. ஏன்னா வீட்டிலே வேலைகள் சரியாக இருந்ததுனால. அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு வேலைக்கு போயிடும். அதுக்கப்புறம் வந்து சாயங்காலம் வந்து வீட்டில் எங்கள் எல்லாம் ரெடி பண்ணி சாமி பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க அம்மா, பூ எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து சாமி கும்பிட்டு அதுக்கெல்லாம் வந்து சாம்பிராணி போட்டு, அதாவது இது பண்ண சாம்பிராணி போட்டு பாயசம் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு அப்படியே நேராக கோயிலுக்கு வந்து கோ கோயிலில் வந்து சாமி கும்பிடலாம்னு வந்திருக்கோம். ஓ தெரியுமே, கரையாண்டு.
இன்று காலையில் எழுந்த உடனே பொங்கல்லாம் சமைத்து பிறகு கடவுளுக்கு படையல் வைத்துட்டு வேலைக்கு கிளம்பி வந்துட்டேன். அதன் பிறகு கோயிலுக்கு சென்று பூஜை நடத்திட்டு திரும்ப வீட்டுக்கு போயிட்டேன். முன்பெல்லாம் வந்து என்னுடைய பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும்போது, நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது புத்தாண்டு வருவதென்றால் ஒரு வாரத்துக்கு முன்பே எங்களுக்கு உடையெல்லாம் எடுத்து தை தைத்து விடுவார்கள். அப்புறம் அதுக்கப்புறம் எப்படா வரும்னு நாங்கள்லாம் காத்துக்கிட்டு இருப்போம். சின்ன பிள்ளையிலேயே எப்படா அந்த பு புத்தாண்டு வரும்னு சொல்லி காத்திருப்போம். காலையில் எழுந்த உடனே எல்லாரும் கட்டாயம் குளிச்சுட்டு அந்த உடுப்பை போட்டுட்டு, அதுங்களே அவங்க வந்து சமையல்லாம் நல்ல விதவிதமாக சமையல் பல பதினாறு வகை வெஜிடேரியன் இது போல் செய்வாங்க. செஞ்சு வடை பாயசம் அதெல்லாம் செஞ்சு அதை படையலுக்கு போடுவாங்க. படை அந்த படையலில் எல்லாரும் கட்டாயம் இருக்கணும். பெற்றோர்கள்லேருந்து எல்லாரும் எல்லாரும் புது உடை உடுத்திருக்கணும். அதுதான் அங்கே வந்து முக்கியமான இது. அதை உடுத்தின பிறகு உடுத்திட்டு போய் அங்கே அந்த படையலுக்கு எல்லாரும் இது பண்ணி எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடணும். அதன் பிறகு எல்லாம் விளையாட்டு அது போல் கலந்துக்குவோம். அதோடு முடிஞ்சிச்சு புத்தாண்டு. ஆனால் அந்த புத்தாண்டு எப்போ வரும், புது உடைகள்லாம் எப்போ கிடைக்கும்னு நாங்கள் ரொம்ப ஆவலாக இருப்போம். ஏன்னா முதல்ல வந்து எங்கள் அம்மா வந்து காமிக்க மாட்டாங்க எங்கள்கிட்ட உடையெல்லாம். இப்போ யாருக்கு என்ன வாங்கியிருக்காங்க என்ன இருக்குன்ட்டு யோசிப்போம். எல்லாம் யோசித்து இதாக வாங்கியிருப்பாங்களா அது வாங்கியிருப்பாங்களான்னு அப்புறம் கடைசியில் அதை பார்க்கும்போது தான் எக்ஸைட். அந்த காலையில் வந்து நம்ம எழுந்த உடனே அவங்கள்ட்ட போய் க வணங்கிட்டு வாங்கிட்டு போய் குளிச்சுட்டு எல்லாம் வரணும். இந்த காலத்து பிள்ளைங்கன்னு எடுத்துக்கொள்ளும்போது இப்பொழுது அவங்க ஆங்கில வருடப்பிறப்புக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை தமிழ் வருடப்பிறப்புக்கு கொடுக்கறது இல்லை. ஏன்னா வந்து அது எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க, அவங்களும் பள்ளிக்கூடம் அது இதுன்னு போகிறாங்க. நேரமும் இல்லை, விடுமுறையும் இல்லை. நமக்கு அன் அன்றைக்கு விடுமுறையும் இல்லை. அந்த நாளில் அதுங்க என்ன செய்வ, ஐ மீன் அவங்கவுங்க வேலையை தான் பார்க்குறாங்களே தவிர இந்த புத்தாண்டு வருது அதை கொண்டாடணும் அதை இது பண்ணணும்னு பெற்றோர்களும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, இளையர்களும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல.
Hello, Suresh.
அம்மா சொல்லுங்க brother.
Okay, bro, I'm going to put us on a conference call. Just wait for a while, ah.
Okay can.
Suresh, uh, Adu, are you there?
Ah, I'm here, bro. Why, bro?
Naidu?
சொல்லுங்க bro.
Okay, guys, tomorrow we meet at eight o'clock behind Cheers. We are going to do a research on Tamil New Year, okay? Set, ah.
Okay, okay, okay,
Okay okay
Okay can lah, no
okay, okay,
okay bro,
problem.
okay.
see you.
Okay, okay, okay.
Okay, see you all tomorrow eight o'clock. Bye.
Okay, bye.
Okay bro, bye.
Sorry, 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 bro. Okay, okay, bye.
ப்ரோ, ஆக்சுவலி நீங்க சொல்றது வெரி ட்ரூல. தமிழவங்க சிங்கப்பூர்ல இன்னும் தமிழ்லையும் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இங்க பாருங்க, இப்ப ஒரு இன்டர்நெட்ல ஒரு சிறு ரிசர்ச் செஞ்சேன். இதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த வருஷம் வந்து கர வருஷமா அண்ட் தமிழ் நியூ கேலண்டரே ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் சைக்கிள்ல வருதா. பாருங்க, இவ்வளவு விஷயம் இருக்கு.
ப்ரோ அதான் சொன்னாங்க இல்லையா, எல்லாம் செலிப்ரேட் பண்றாங்க. நம்மளுக்கு தான் தெரிய மாட்டேங்குது பாருங்க. நம்ம கோயில் போனோம் பாருங்க, எத்தனை பேர் இன்டர்வியூலாம் கொடுத்துருந்தாங்க. அது வந்து ஜெகதோதியா அவங்க வந்து லைக் இன்னும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் தெரியுமா ப்ரோ என்ன வருஷம்னு? நம்மளோட கேலண்டர், தமிழ் கேலண்டர் படி வந்து ஐயாயிரத்தி நூத்தி பதிமூணாவது வருஷம். ஐயாயிரம் வருஷம் கணக்கு பண்ண போயிட்டு நம்மளுக்கு நம்மளுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. நம்ம மாடர்னா இருக்கலாம் ப்ரோ, இல்லைன்னு சொல்ல. அதே சமயத்துல நம்மள கலாச்சாரத்தை பத்தி மறக்கவே கூடாது. தெரியுமா ப்ரோ? இப்போ புரிஞ்சுதா ப்ரோ? இதுதான் தமிழ் நியூ இயர் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
பார்த்தீங்களா ப்ரோ, நீங்கள் செய்கிற ரிசர்ச்சில் வந்து எனக்கும் வந்து சம்திங் நியூ மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி செய்கிறாங்க, தமிழ் இன்னும் கொண்டாடுறாங்க வந்து கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. ஏன்னா because N parents வந்து two to three years ago வீட்டில் வந்து பூஜைலாம் செஞ்சு பூலாம் வச்சு பொங்கல் சோறுலாம் செய்வாங்க. ஆனால் இந்த வருஷம் அவ்வளோவா செய்யலை. நானும் ஏன்னு கேட்டேன். அதுக்கு வந்து எங்கள் பெற்றோர்கள் சொன்னாங்க வந்து இந்த வருஷம் நீ வீட்டிலே இல்லை, போன வருஷம் வீட்லேயும் இல்லை, பொங்கல் சோறுலாம் செய்கிறோம், பொடி சோறுலாம் செய்கிறோம், இந்த மாதிரிலாம் செய்கிறோம், ஆனால் வீட்டில் சாப்பிட்றதுக்கு யாரும் இல்லை. ஸோ நானும் யோசித்து பார்த்தேன், சொல்கிறது உண்மை தான். வீட்டுக்கு போயிட்டு அந்த ஒரு நாள் தமிழ் அன்னைக்கு வீட்டுலாம் போயிட்டு பொங்கல் சோறுலாம் சாப்பிட்டு நல்லா சாமிலாம் கும்பிட்டாங்க is something good தான் எல்லாருக்கும். ஸோ ஒரு மாற்றமாக இருக்கும். மேபி அடுத்த வருஷம் தமிழ் வந்து வீட்டில் தான் இருக்கணும்னு ஒரு முடிவோடு தான் இருக்கேன்.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
This is
Cheers Production.